கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக அமைவதாக. இந்த நாளிலும் காலை பொழுதிலும் ஆண்டவர் உங்களோடு பேசும்படியாக கொடுக்கப்பட்ட இறை வார்த்தை புலம்பல் 3வது அதிகாரம் 26வது வசனம். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே புலம்பல் அந்த அதிகாரம் முழுவதும் நாம் வாசிக்கிற பொழுது அங்கே அழுகையும் வேதனையும் பாடுகளும் நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைமையிலே எரேமியா சொல்லுகிறார், கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது என்று சொல்லுகிறார். நம்முடைய மனிதர்கள் அனைவருக்கும் காத்திருப்பது என்பது அவர்களால் முடியாத காரியம். அது அவர்களுக்கு ஒரு போராட்டம் போல ஆகிவிடுகிறது. ஏனென்றால் நாம் எல்லா விஷயத்திலும் அவசரப்படுகிற ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் முன்னே பின்னே எதையும் யோசிக்கிறதில்லை. யோசிக்காமல் எல்லா விஷயத்திற்கும் அவசரப்படுகிறோம். ஆனால் காத்திருக்க நம்மளால் முடிவதில்லை. வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஹல்லேலூயா. சில வேளைகளிலே நாம் ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொண்ட காரியங்கள், நாம் ஆண்டவரிடத்திலே சொன்ன காரியங்கள், அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், இவைகள் நிறைவேறுவதற்கு தாமதிக்கலாம். ஆனால் நாம் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நிறைவேற்றுவார். யோசுவா 21வது அதிகாரம் 48வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லி இருந்த நல்வார்த்தைகள் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே நிறைவேறினது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் பல நாட்கள் கடந்து போகலாம். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றீர்களா? சோர்ந்து போய் இருக்கின்றீர்களா? உங்க இருதயத்துல பாரம், கவலை, அழுத்தம் நிறைந்து கவலையோடு இருக்கின்றீர்களா? ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு காத்திருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் நீங்கள் வேண்டிக் கொண்டதற்கும் நினைத்ததற்கும் மேலாக அற்புதம் செய்வார். ஆனால் ஆண்டவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை மட்டும் குறையவே கூடாது. நாம் அற்புதத்திற்காய் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். சரியான நேரத்துல நீங்கள் நினைப்பதற்கு மேலாக அற்புதம் செய்கின்றவர் நமது ஆண்டவர். அவர் அவருடைய ஜனங்களை ஒரு காலும் வெட்கப்படுத்த விட மாட்டார். தாமதிக்கிறதும் ஒரு ஆசீர்வாதம் தான். காத்திருப்பது மிக பெரிய பலன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அவருடைய சமூகத்துல அவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதத்திற்காக நாம் காத்திருந்து ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? கண்களை மூடி ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா?
அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இது இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்து அதை தியானிக்க கிருபை செய்தீரே அப்பா, நன்றி தகப்பனே. இந்த வார்த்தையை கேட்கின்ற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கொடுத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய காரியங்களுக்காக, உம்முடைய ரட்சிப்புக்காக நம்பிக்கையோடு காத்திருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. ஏற்ற காலத்துல, ஏற்ற நேரத்துல அவர்களுக்கு அற்புதம் செய்து அவர்களுடைய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்துவீராக ஆண்டவரே. எங்கள் பாவங்களை மன்னிக்கிறவரே, கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு படிப்பு, ஞானம், உடல் பலம் அனைத்தும் நீர் கொடுத்து ஆசீர்வதியும் அப்பா. வறுமை நிமித்தமாக யாருமே உதவி செய்ய முடியாத நிலைமையில், கைவிடப்பட்ட நிலைமையில், நான் என் வாழ்க்கையில என்ன செய்வேன், என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவேன், என் பிள்ளைகளை நான் எப்படி படிக்க வைப்பேன் என்று பரிதபித்துக் கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை பாரும் ஆண்டவரே. அவர்களை நெருக்குகிற காரியம் எதுவாயிருந்தாலும், எப்படிப்பட்ட சக்தியாக இருந்தாலும் அதை சரி செய்ய உம்மால் முடியும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு அது லேசான காரியம் அப்பா. இப்பொழுது நாங்கள் கலக்கத்தோடு நீர் எங்களோடு பேசுவதற்காக உம்முடைய மறு உத்தரவுக்காக காத்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே செய்ய விடாமல் தடுக்கும் பயத்தையும் பாரத்தையும் பதட்டத்தையும் எங்களை விட்டு அகற்றி தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் மாற்றுங்க ஆண்டவரே. எங்களுடைய தேவைகளை சந்திங்க அப்பா. ஒரு அற்புதம் நடக்க ஏக்கத்தோடு ஜெபிக்கும் தேவ பிள்ளைகளுக்கு அதிசயம் அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே செய்யும் அப்பா. ஹல்லேலூயா. சூழ்நிலைமைகளை மாற செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, பல தேசங்களிலே உம்முடைய ஊழியத்தை செய்கின்ற மிஷனரி ஊழியக்காரர்களை ஆசீர்வதிங்க அப்பா. அவர்கள் எப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலைகளிலே அப்பா, கஷ்டமான கொடிய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டு அவர்கள் ஊழியம் செய்கின்றதை நீர் காண்கிறீர் அப்பா. அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது ஆண்டவரே, நீர் அவர்களோடு தாங்கும் ஆண்டவரே. அவருடைய கஷ்டங்களை சந்தியும் அப்பா. எந்த பிசாசின் கிரியையும் எந்த அசுத்த ஆவியும் ஆண்டவரே அவர்களை ஆட்கொள்ளாதபடி ஆண்டவரே, சத்துருவின் கையிலிருந்து அவர்களை தப்புவியும் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய கிருபை அவர்களோடு கூட இருக்கட்டும் அப்பா. இன்றைய நாட்களிலே பிறந்த நாட்களை சந்திக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. புது வருடத்திற்குள்ளாக அவர்கள் பிரவேசிக்கின்ற பொழுது புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை தாரும் ஆண்டவரே. அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே இந்த புது வருடத்திலே அவர்களுக்கு வாய்க்க பண்ணும் அப்பா. எந்த விதமான நோய் நொடிகள் வராமல் அவர்களை உம்முடைய செட்டைகளின் மறைவிலே மறைத்து பாதுகாத்தருளும் ஆண்டவரே. அனைவரையும் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.